தனி கொடுத்தனுமா?
ஆமா, செப்பரேட். நீ அப்பாவும் இங்க ஜாலியா இருக்கலாம், நானும் கீதாவும் இங்க ஜாலியா இருப்போம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு வரலாம். டிவில ராமாயணம் போடுவாங்க, கலர்ல தெரியும், டுவெண்ட்டி இன்ச்சஸ்.
இதெல்லாம் உன் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாளப்பா?
குட்டி தான்.
அடி செருப்பால நாயே, கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள என் புள்ளைக்கு தலையான மந்திரம் போட்டு குடும்பத்தை ரெண்டாக்க பாக்குறியா? ஏண்டா டேய்?
அம்மா, அப்படி எல்லாம் கேப்பறமா, நான் உன்னை விட்டு போகணுமா? கீப்போ அக்கா.
நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு ஆறு மாசம் தண்டனை. இப்பவே உங்க அப்பா வீட்டுக்கு புறப்படு. ஆறு மாசம் கழிச்சு வந்து அத்தே நான் செஞ்சது தப்புன்னு என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உனக்கு வாழ்க்கை இல்ல, நீ வாழ்க்கை பூரா வாழா வெட்டியா விழுந்து கிடக்க வேண்டியதுதான்.
கேட்டியாமா, புருஷனை விட்டு ஆறு மாசம் பிரிஞ்சு இருக்கணும்னு ஜஸ்டிஸ் மாமியாரம்மா தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நான் கேட்கிறேன். கோர்ட்ல டைவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி கிழி கிழின்னு கிழிச்சு மானத்தை வாங்குறேனா இல்லையா பார்.
அப்பா, இது ரொம்ப சாதாரணம். அத்தானுக்கும் அக்காவுக்கும் தகராறு, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னா அது வேற விஷயம். ஆஃப்டர் ஆல் மாமியாருக்கும் மருமகளுக்கும் தகராறு. ஐயோ, இது ரொம்ப பழசுப்பா. இனிமே இது எப்படி சரி பண்றது, அக்காவை அத்தானோட எப்படி சேர்த்து வைக்கிறதுங்கிறது இனிமே அது என்னோட பொறுப்பு. Don't worry. இந்த ஆள் யாருன்னு தெரியுமா? He is so smart.
இவனா? இந்த மன்மதராஜா என்ன பொன் பார்க்க வந்துட்டு கால் நோண்டி கை நோண்டின்னு சொல்லிட்டு போனான். என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துட்டு இவனும் இவங்க அம்மாவும் பண்ணாத கேலியே கிடையாது.
அம்மா, இவர் உங்களுக்கு தெரியாதுல்ல, இவருதான் கீதாமா புருஷனோட தம்பி. என்னது, அக்கா புருஷனோட தம்பியா? ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
அருமையான ஐடியா பாலு. இப்பவே நம்ம கிராமத்துக்கு புறப்படு. அங்கதான் நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு கிடைக்கும்.
ஏண்டி, அவன் தான் அறிவு கட்டதனமா பேசுறான்னா நீயும் தூண்டி விடுறியா? என்னமோ களிமண்ணு மாதிரி ஒரு பொண்ணை கட்டுறானா, அப்புறம் அதை திருத்துறானா? நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த களிமண்ணு களிமண்ணாவே இருந்துருச்சுன்னு வையு, அப்புறம் என்ன அதை புள்ளையார் பிடிப்பியா?
சும்மா இருங்க, உங்களை யார் கேட்டாங்க?
அப்ப நான் நினைச்சதை முடிச்சு காட்டுறேன்.
என்னம்மா சொல்ற? நீ நல்லா யோசிச்சுதான் பேசுறியா? அந்த வீட்டுக்கா மருமகளா போக போறேங்கிற?
ஆமா, அந்த திமிர் பிடிச்ச பாலுவை அடக்கணும், அவங்க அம்மா கொழுப்ப குறைக்கணும். அதனால அந்த வீட்டுக்கு மருமகளா போறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
சிங்கத்தை அதோட குகையிலே சந்திக்க போறீங்களா?
பின்ன எங்க எலி குகையில சந்திக்க முடியும்?
சித்ரா, கீதாவை அந்த வீட்டுல கட்டி கொடுத்து அதனால நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். நீயும் வாழாவட்டியா திரும்பி வந்துட்டீன்னா அதை என்னால தாங்கிக்க முடியாதம்மா.
நான் ஒண்ணும் அக்கா மாதிரி டியூப் லைட் இல்லப்பா. அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வேணாண்டி, என் புருஷனாவது ரொம்ப நல்லவர், ஆனா அந்த பாலு ரொம்ப மோசம். என்னையே கை நீட்டி அடிக்க வந்தவன் உன்னால ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாது. சொன்னா கேளு.
நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான். இதுல நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு. அப்பா, நீங்க பேசாம போய் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அதுலயும் ஒரு சிக்கல் இருக்குமா.
என்ன?
புரோக்கர் பொன்னம்பலத்தை பார்த்தேன். அவன் சொன்னான், பாலு படிச்ச பொண்ணியோ இல்ல பணக்கார பொண்ணியோ கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா, அவங்க சொந்த கிராமமான வேலங்குடிக்கு போய் ஒரு அப்பாவி பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணி கட்டிக்க போறானா, அவளையே தனக்கேத்த மனைவியா மாத்த போறான்.
ஓஹோ, அப்படின்னா நானும் வேலங்குடிக்கு போனோம். படிக்காத அப்பாவி பொண்ணா நடிச்சு பாலுவோட மனசை கவரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்?
அம்மா, எனக்கு ஒரு யோசனை.
யோசனையா?
ம், நம்ம வக்கீல் குமாஸ்தா பக்கிரிசாமிக்கு வேலங்குடி தான் சொந்த ஊரு.
சொல்லுமா.
அவர்கிட்ட கேட்டா இதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லுவாரு.
Very good. அவர் வந்த உடனே என்ன பார்க்க சொல்லு.
நீங்க சொன்னபடி வேளங்குடிக்கு போய் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டோமா. பாலுவு கூட அங்க ஒரு பண்ணை வீடு இருக்கு.
ஆனா அந்த கிராமத்துல சொந்த பந்தம் எதுவும் இல்லாம திடீர்னு போய் தங்க முடியாது.
இந்த பாரு, பாலுவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அந்த ஊர் கிராமத்து பொண்ணா நான் நடிச்சாதான் முடியும்.
அந்த ஊர்ல கவுண்டர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பொண்ணு ஒன்பது வருஷத்துக்கு முன்னால திருச்செந்தூர் திருவிழாவுல தொலைச்சிட்டாராம். ஒருவேளை அவர் பொண்ணு நீங்க தான் நிரூபிக்க முடிஞ்சா அங்க போறது சுலபம்.
நல்ல ஐடியா. அந்த பொண்ணு காணாம போகும்போது எப்படி இருந்தா, எப்படி காணாம போனு விவரம் எல்லாம் தெரிஞ்சா அவர் பொண்ணாவே நடிச்சிடலாம்.
எப்படி இருக்கு வீடு? எங்க தாத்தாவோட தாத்தா காலத்துல கட்டினது. எங்க அப்பா இருக்காரு, அவர் அப்பா காலத்துல மெட்ராஸ்ல வந்து செட்டில் ஆயிட்டாரு.
எங்க ரேஞ்சுக்கு இது ஒத்து வராது.
உங்க ரேஞ்ச் என்ன சார்?
இது பிளாட்ஃபாரம் குடிசை காற்றோட்டம் அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
அதானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா? சரி, இந்த பொண்ணு தேடுற விஷயம் ஆரம்பிச்சிருவோம்.
இப்ப முதல்ல கில்பா. பறக்க வெட்டி மாதிரி சாப்பாட்டுக்காக அலையாத. சாப்பாடு ரெடி ஆயிருச்சா?
அதோ வராரே அவர்தாமா கவுண்டரு.
அப்பா அப்பா அப்பா, என்ன தெரியலையாப்பா?
தெரியலையா?
நான் தான் உன் மக ராஜாத்தி. என்ன திருவிழா அம்போன விட்டுட்டு எங்கப்பா போனீங்க?
நீ என் மக ராஜாத்தியா?
அடையாளம் தெரியலையாப்பா? நீ என்ன தொலைக்கும் போது எனக்கு ஒன்பது வயசு இருக்கும். இப்ப மடமடன்னு வளர்ந்துட்ட, அதனாலதான் அடையாளம் தெரியல. ஆனா நீ அப்படியே இருக்கேப்பா. அதே கருப்பு, அதே அசடு, அதே சட்டை, ஐயோ அதே வேஷ்டி கூட.
இல்லம்மா, இது வேற வேட்டி. ஆமா, இவ்வளவு நாள் எங்க இருந்த?
அதுவா? அப்பா பொண்ணு இங்க வாங்க.
அது யார் அவன்?
இவர்தான் என்னை எடுத்து வளர்த்த அப்பா. அது அவர் பொண்ணு. உன்னை காணோம்னு நான் அழுதுட்டு இருந்தேன்னா இவர்தான் அப்பா என்னை காப்பாத்தினாரு. உன் பேர் என்னன்னு கேட்டாரு. கவுண்டர்.
கவுண்டர்னு சொன்னதுனால கோயம்புத்தூர் ஜில்லாவோட எல்லா ஜில்லாவிலையும் ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருந்தேன்.
நீ தப்பு பண்ணிட்ட, கோயம்புத்தூர் ஜில்லாவில் மட்டும் தேடி இருக்கணும். ஆமா, இப்ப மட்டும் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அதுவா? அது அதான்ப்பா, இந்த ஊர்ல பொண்ணை காணும்னு ஒரு கவுண்டரு நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. ஊர் பேர் வேலங்குடின்னு சொன்னாங்க. உடனே எனக்கு ஊர் ஞாபகம் வந்துருச்சு. உன்னை பார்த்தேன்னா அடையாளம் அப்படியே என் அப்பா மாதிரி இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆட்டி கத்திரிக்கா,
என்ன நீ இத்தனை வருஷம் கழிச்சு பொண்ணு திரும்பி வந்திருக்கா, ஒரு பாச நேசம் கொஞ்சம் கூட இல்லாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறிய.
யோ, நீ ஒரு மோசமான ஆடியா. எனக்கு ஐயா பாசம் இல்ல, வண்டி வண்டியா பாசத்தை வச்சிருக்கிறியா? பொசுக்குன்னு பொண்ணை பார்த்தோன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. மகளே ராஜாத்தி, தாசாத்தி, ராசாத்தி
அப்பா அப்பா அப்பா.
சரி சரி விடு, வித்த காட்டுற மாதிரி வேடிக்கை பாக்குறாங்க, வீட்டுல போய் பேசிக்கோ. ஓ, அந்த பெயிண்ட் அடிக்காத பெட்டி தூக்கிட்டு போயா போயா. ஓ, இப்படி போயா. நன்றி. உன் பேர் என்ன?
பக்கிரிசாமி.
யார் உனக்கு இந்த பேர் வச்சது?
ஏன்னா
நல்லா இருக்கேன்னு சொன்னேன். பக்கிரி, நீ எனக்கு மக்கிரி மாதிரி. என் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு உனக்கு ஒரு கோடி கும்பிடு.
கும்பிடும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். யோ, உன் பொண்ணை வளர்த்ததுக்கு இது வரைக்கும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. உன்னை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஊர் ஊரா சுத்தின வகையில பதிமூணாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. இதுக்கு வட்டி எல்லாம் சேர்த்து மொத்தம் தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. அதை கொடுத்துட்டு நான் ஊருக்கு போறேன்.
ஓ மக்கிரி, இது பக்கிரி, அநியாய வட்டி அது. ஓ, ஏன் வேட்டியா வைக்கிற?
நோட்டு வச்சிருக்கேன்.
நோட்டு வைக்கிற இடமா அது?
வட்டி கணக்கெல்லாம் இங்கதான் வைப்பேன். உனக்கு சந்தேகம் வந்தா பாத்துக்க.
இது நோட்டா? இது எங்கேயோ கீழே கிடந்து பொறுக்க வந்திருக்கான். யோ துண்டு மீச, எனக்கு இருக்கிறது நாலு ஏக்கர் நிலம், ரெண்டு மாடு, மூணு கோழி. இத வித்து உனக்கு வட்டி பணமா கொடுத்துட்டு நானும் என் பொண்ணு தெருவுல போய் நிக்கிறதா ஐயா?
அப்பா, ஒரு நல்ல யோசனை சொல்றேன்.
என்ன, இவனை இவன் மகளை அடிச்சு பணமாக்கிட்டுமா?
என்னப்பா, அவங்களோட ரொம்ப பாசமா பழகிட்டேன், பெரிய மனசு வரல. இவங்க நல்ல வேலை பாப்பாங்க, இவ பிரமாதமா சமைப்பா, அவரு நல்லா ஆடு மாடு மேய்ப்பாரு. அவங்க இங்கே இருந்து வேலை பார்க்கட்டுமே, நம்மளும் காசு கொடுக்க வேண்டாம்.
நல்ல யோசனை. இவ மூஞ்சிக்கு ஆடுதான் மேய்க்கலாம். ஆனா இவனை நம்பி ஆட்டை அனுப்ப முடியாது. கொஞ்சோண்டு உப்ப கையில எடுத்துட்டு போய் தடவி கடிச்சு தின்றுவானே. இருந்தாலும் என் பொண்ண புத்திசாலித்தனமா நீ வளர்த்திருக்கிற, அதனால நீ இங்கேயே இரு.
நீ என்னமா சொல்ற?
ஆமாப்பா, தங்கச்சியை பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
ஏன் ரெண்டு நிமிஷம் இரு, அடிச்சு போட்டுருவேன். இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி. சந்தோஷம் தானே?
வர வர நம்ம கிராமமே கெட்டு போச்சுடா. எந்த பொண்ணை பார்த்தாலும் லிப்ஸ்டிக், my, powder எல்லாம் பூசிருக்காளுங்களே. மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டாளா?
இங்க பாரு, உனக்கு மண் வாசனையோட மஞ்ச தேய்ச்சி குளிச்சு ஒரு பொண்ணு வேணும், அவ்வளவுதானே?
ம்.
என்ன ஆனாலும் சரி, ஒவ்வொருத்தியா மோந்து பார்த்தாவது மண் வாசனையோட ஒரு பா. அங்க பாரு.
அடிச்சிடும்.
ஒண்ணு இல்லடா, உணர்ச்சி வசப்பட்டேன். உனக்கு பிடிக்கலன்னா வேற பொண்ணு பார்க்கலாம்.
சாமி சிஷ்யா, இந்த அருள் வாக்கெல்லாம் நீங்க எதுல சொல்றீங்க?
வாயிலதான்.
ஆஹா, இந்த மாதிரி தத்துவத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. இதெல்லாம் எனக்கு எப்ப கத்துக் கொடுக்க போறீங்க?
நீ என்கிட்ட சிஷ்யனா சேர்ந்து எத்தனை வருஷம் ஆகுது?
சுமார் ஏழு வருஷம் ஆகுது.
நான் என் குருநாதர்கிட்ட நூறு வருஷம் இருந்தேன். அப்புறம் தான் ரகசியத்தையே சொல்லி கொடுத்தாரு.
இப்ப உங்களுக்கு என்ன வயசு?
ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஏதோ சிகரெட் நம்பர் மாதிரி இருக்கு.
என் சொந்த ஒரு புகையில வட்டி. தேவையில்லாம பேசினா அப்புறம் விரட்டில விரட்டி. ஆமா,
யார் அது போறது?
நம்ம பெரிய பண்ணையில வேலை பார்க்கிற சின்னையா.
என்ன மதிக்காமலே போறான். பெரிய பண்ணையில வேலை செய்யற திமிரா? கூப்பிட அவன.
ஏ சின்னையா,
அறாம சாமி, என்ன மன்னிச்சிடுங்க சாமி, என்ன மன்னிச்சிடுங்க. உங்களை கவனிக்காம போயிட்டேன் சாமி, உங்களை கவனிக்காம போயிட்டேன். ஊர்ல இருந்து சின்ன முதலாளி வந்திருக்காரா?
என் முகத்துல புகையை உத சொன்னாரா?
அது இல்லைங்க, ஏகப்பட்ட வேலை, அந்த கவலையில உங்களை கவனிக்காம போயிட்டேன் சாமி.
கவனிக்கலைனாலும் எனக்கு கவலை இல்ல. ஆனா எனக்கு முன்னால பீடி குடிச்சிட்டு போனியே, உனக்கு என்ன திமிர் இருக்கணும்?
உனக்கு என்ன திமிரு இருக்கணும்?
அதத்தான் நான் சொல்லிட்டேன்ல.
அப்ப சரி.
நல்லார் நல்லார், அமோகமா நல்லார்.
ஐயா, இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சனோ தெரியலையே, சாமி நல்லாருன்னு சொல்லிட்டு போயிட்டாரே. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ. அம்மா ஐயா, ஐயா அம்மா அம்மா, சாமி நல்லாருன்னு சொல்லும் போதே நினைச்சேன், கை ஓச்ச இப்படி ஏதாவது ஒண்ணு போகும்னு எனக்கு தெரியும். அம்மா,
என்னடா அது?
இடுப்புல வேட்டி நிக்க மாட்டேங்குதுடா. டேய், உன் ஆளு வர்றடா.
ஆ நான்
பேசி பழகுனா தானே லவ் டெவலப் ஆகும்.
அப்படிங்கிற நான் எப்படி?
பேசுடா.
ஆ டா பொண்ணு, உன் பேரு என்னடா? பேரை கேட்ட இப்படி பயந்து விட்டு ஓடுற?
பண்புடா பண்பு. அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு உள்ள பொண்ணுங்களை இந்த மாதிரி கிராமத்துல தான் பார்க்க முடியும். ம் பாலு, உன் செலக்ஷன் ஏ ஒண்டா.
ஏய், நான் நினைச்ச மாதிரி மத்த குணங்களும் இவளுக்கு இருந்தா இவதான்டா எனக்கு மனைவி.
அண்ணே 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 அண்ணே, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க?
தம்பி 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 தம்பி, இப்ப தாண்டா பஸ்ல வர்றேன். ஆமா, நீ சௌக்கியமா இருக்கிறியா?
இருக்கண்ணே. ஏன்னா இப்படி இழைச்சிட்டீங்க?
வேலை ரொம்ப அதிகம்டா, வியாபாரம் வர வர எக்கச்சக்கம் ஆகுது, கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல. தம்பி, நீ எனக்கு உதவிக்கு வந்துடுறியா?
இல்லண்ணே, இங்க இருக்கிற நிலத்தை கவனிக்கிறதுக்கே ஆள் இல்ல.
அப்ப நானே பாத்துக்கிறேன், டிராக்டர் வாங்கி போட்டுறேன்.
சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அண்ணாமலை, நாசமா போ, நாசமா போ. இது யாரு?
என் ஒண்ணு விட்டு அண்ணன்.
ஏன் ஒன்ன விட்டீங்க?
அதுக்கு மேல முடியலைங்க.
லேகியம் திங்கிறது
தண்ணி மலை, தமிழ் மேல உள்ள பற்றுதல்ல தமிழ் மலைன்னு பேரை மாத்திக்கிட்டாரு. ஊர்ல பெரிய வியாபாரி.
பார்த்தாலே தெரியுதே.
அண்ணன் தம்பிங்க பார்த்தா தெரியல.
மடையா, தலைய பார்த்தா தெரியல. இப்படி வழுக்க இளநீல கூட கிடையாது.
சாமி, உங்க திருவாய் மலர்ந்து நாலு நல்ல வார்த்தை சொல்லி அண்ணனை வாழ்த்துங்க சாமி.
ஆமா,
நாசமா போ, குட்டிச்சவரா போ.
கும்பிடுங்க.
ஏயா அப்புறம் தெரியும்.
அடுத்த வாரம் புரியும்.
யாரா அவன்? நாசமா போ நாசமா போன்னு திட்டான், அவனை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிய.
நான் மட்டும் இல்லனே, இந்த ஊரே அவரை சாமியா மதிக்குது. அவர் ஒருத்தரை பார்த்து நாசமா போ அப்படின்னு சொன்னா நல்லதாயிடும், நல்லன்னு சொன்னா அவ்வளவுதான், அவன் நாசமா போயிடுவான். அதனாலதான் அவர் வாய்க்கு பயந்துகிட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆடு மாடு கோழி பால் தயிர்னு கொண்டு போய் காணிக்கையா கொட்டுறாங்கண்ணே.
இப்படி ஒரு மூட நம்பிக்கையை வளர்த்து உங்களை எல்லாம் சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். இப்பவே போய் அவன் நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்க போறேன். அவன் போலி சாமியாருங்கிறத நிரூபிக்க போறேன்.